لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشوني. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வார். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, தெளிந்த கொள்கைகளின் வழியாக, அழகான நற்செயல்களின் வழியாக, ஆதாரபூர்வமான சரித்திரங்களின் வழியாக அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட மார்க்கம் islam. islam என்பது பாதுகாக்கப்பட்ட மார்க்கத்தை வழங்கியிருக்கிறது என்றால், அந்த உம்மத்துகளான நாம் உம்மத்தும் மர்ஹூமா, அல்லாஹுவினால் ரஹ்மத்து செய்யப்பட்ட சமூகம். ரஹ்மத்து செய்யப்பட்ட சமூகம் என்பது மாத்திரமல்ல, இந்த உம்மத்து உம்மத்தும் மஹ்ஃபூதா, பாதுகாக்கப்பட்ட சமுதாயமும் கூட. இஸ்லாமிய வரலாறுகளை ஆராய்ச்சி செய்பவர்கள் ஆச்சரியப்பட்டு அவர்கள் ஆச்சரியக்குறியோடு கேட்கிறார்கள், பல்வேறு சோதனைகளுக்குட்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படி அது பரந்து விரிந்து உலகத்தில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார்கள். ஏனென்றால் islam துவங்கிய காலகட்டத்தில் மக்காவில் இருப்பதே இயலாது என்று, மக்காவில் வாழ்வதே அசாத்தியமான ஒரு காரியம் என்ற ஒரு நிலையில் தான் அல்லாஹு தாலா சக்தி வாய்ந்த ஒரு கேந்திரமாக மதீனா முனவ்வராவை மாற்றி கொடுத்தான்.
அதே போல சல்லாசுடைய வஃபாத்திற்கு பின்னாலே மதமாற்றத்தினுடைய குழப்பங்கள், islam தினுடைய அடிப்படைகளில் தூண்களில் ஒன்றான ஜக்காத்தை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகள் நடந்த அந்த காலகட்டத்தில் சல்லாசுடைய வஃபாத்திற்கு பின்னால் ஏற்பட்ட அந்த சோதனையிலும் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை சங்கையான முறையிலே கண்ணியமான முறையிலே நிலைநிறுத்தினார். ஹலீஃபாக்களுடைய காலகட்டத்திலே ரோம பாரசீக வல்லரசுகள் இந்த ஹலீஃபாக்களை தீர்த்து கட்ட முயற்சி செய்தார்கள், அவர்களை அழித்து விடுவதற்கு முயற்சி செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் அல்லாஹு தாலா அந்த ஹலீஃபாக்களின் வழியாக உலக அளவிலே islam திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மேன்மையும் தேடித்தந்தான் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு விதமான சோதனைகள் islam த்தை அழிப்பதற்கு, தன்னுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு, முஸ்லிம்களை தீர்த்து கட்டுவதற்கு பல்வேறு முயற்சிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கத்தான் செய்தது. ஆரம்ப காலகட்டம் மக்கமா நகரம், மக்காவினுடைய குஃபார்கள் குறைஷிகள் ஒன்று சேர்ந்திருந்தால் என்பது மாத்திரமல்ல, ஹைபரிலே வாழ்ந்த யூதர்கள், ஹைபரிலே வாழ்ந்த அந்த யூதர்கள் அவர்கள் இந்த மக்காவாசிகளோடு சேர்ந்தார்கள். ஒரு நாள் மக்காவுக்கே போயிட்டாங்க. ஹைபரில் விளையக்கூடிய இந்த சொத்துக்களிலே பேரித்தங்களிலே நாங்கள் பாதியை உங்களுக்கு தந்து விடுகிறோம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எதிர்த்து நின்று எங்களோடு நீங்கள் களமாட வேண்டும், நாங்கள் மதீனாவில் இருக்கிறோம், அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியை அடுத்து நாங்கள் இருக்கிறோம், அதனாலே எங்களோடு நீங்களும் இணைந்து நின்று அவர்களை நாம் வீழ்த்துவோம் என்று சொன்னார். அதற்காக எங்களுடைய சொத்துக்களில் பாதியை தருகிறோம் என்று சொன்னார். மக்காவிற்கு வந்த அந்த நேரத்தில் அதை வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த சிலை வணங்கிகள், அந்த முஷ்ரிக்கீன்கள் கேட்டார்கள், எங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா, நாங்கள் இருக்கிறது சத்தியம் தானா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. சிலை வணக்கம் இல்லாத ஒரு நிலைதான் யூதர்களின் நிலை. அவங்க சிலை வணக்கத்தை ஏற்றுக்கிறவே மாட்டாங்க. அதனால அவர்கள் அந்த நேரத்தில் ஆனாலும் கூட கொள்கையும் விட்டு கொடுத்தார். நீங்கள் செய்வது சரிதான் சொன்னாங்க. சொன்னாங்க, நாங்க செய்யறது சரிதான்னா எங்க சிலைகளுக்கு முன்னால் சஜிதா செய்யுங்கள் என்று சொன்னார். சஜிதாவும் செய்தார், சஜிதாவும் செய்தார்கள். யூதர்களுடைய கலை களஞ்சியத்தில் இதை பற்றி எழுதுகிறார்கள். யூதர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு கரை அவர்கள் செய்த அந்த காரியம். தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்தார்கள், தங்களுடைய கலாச்சாரத்தை விட்டுக் கொடுத்தார்கள். எப்படியாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அவருடைய இந்த மார்க்கத்தை, தீனை அழிப்பதற்கு பல்வேறு முயற்சிகள், பல்வேறு முயற்சி. 1976 லண்டனில் முஸ்லிம்கள் அங்கே உள்ளவர்கள் எல்லாம் அறிஞர்கள் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கலாச்சார நிகழ்ச்சியை நடத்தினார்கள்.
அங்கே உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்திய அந்த பிரம்மாண்டமான கலாச்சார நிகழ்ச்சி நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. அந்த நேரத்திலே பிரபலமான, இன்றும் உலக அளவிலே பிரபலமான அமெரிக்காவினுடைய டைம் பத்திரிகை, அதிலே பிலிங்டன் என்ற ஒரு எழுத்தாளர், பிரபலமான ஒரு எழுத்தாளர் இஸ்லாமிய வளர்ச்சி பற்றி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருந்தார். இந்த உலகத்தில் பல்வேறு எதிர்ப்புகளை அழிப்பதற்காக வேண்டிய முயற்சிகளை இதுவரை இப்படிப்பட்ட ஒரு எந்த ஒரு இயக்கமும் அல்லது எந்த ஒரு மதமும் சந்தித்ததில்லை. அந்த அளவிற்கு கடுமையான எதிர்ப்பை சந்தித்த islam எப்படி வளர்ச்சி அடைகிறது, வளர்ச்சி அடைந்தது என்று ஆச்சரியப்பட்டு ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். 40 வயதை சார்ந்த ஒரு மனிதர், சொந்த ஊரில் இருந்து விரட்டப்பட்டவர், மதீனாவிலே அடைக்கலமானவர், ஒரு அகதியா அங்கே சென்றவர். ஆனால் அவர் இறந்து ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு உள்ளேயே உலகத்தினுடைய பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் islam சென்றடைந்து விட்டது. உலகத்திலே பாதிக்கு மேற்பட்ட பகுதிகளில் islam சென்றடைந்து விட்டது. மேற்கு பகுதியிலே பிரான்ஸ், கிழக்கு பகுதியிலே சைனா என்று உலகத்தின் 8 திக்கிலேயும் இஸ்லாத்தினுடைய செய்திகள் போய் அடைந்ததை ஆச்சரியமாக அவர் இந்த டைம் பத்திரிகையில் எழுதினார். டைம் பத்திரிகையில ஒரு செய்தி வர்றது, டைம் பத்திரிகையில ஒரு பேட்டி வருவது, அதிலே ஒரு கட்டுரை வருவது என்பதெல்லாம் அது மிக மேன்மையானதாக கருதப்படக்கூடிய ஒரு நிலையிலே அந்த டைம் பத்திரிகையில் அப்படிப்பட்ட இஸ்லாமிய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்பட்டவர் எழுதினார். என்னென்ன குயித்துகள் எல்லாம் செய்கிறார்கள் அரசை வைத்திருப்பவர்கள், மீடியாக்களை தங்கள் வசப்படுத்தி எப்படியாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை, முஸ்லிம்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடந்து கொண்டுதான் இருக்கும். பல்வேறு விதமான குயித்துகளை செய்கிறார்கள். இந்தியாவினுடைய ஓர பகுதிகளிலே கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மதத்தை பரத்துவதற்காக வேண்டி முஸ்லிம்கள்ட்ட போய் பரத்தினார். கிறிஸ்தவர்கள் பல காரியங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவங்க தோற்ற ஒரே இடம் முஸ்லிம்கள் மட்டும்தான். யார் பொருளாதார ரீதியாக பலகீனர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை எல்லாம் பொருளாதாரத்தை, கல்வியை அவர்களுக்கு கொடுத்து தங்களின் மதத்தின்பால் ஒரு சாய்தலை உண்டாக்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் காலமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தோற்ற ஒரு இடம் முஸ்லிம்கள் இடத்தில் மட்டும்தான். அந்த ஓர பகுதிகளில் போய் அந்த islam முஸ்லிம்களிடத்திலே கிறிஸ்தவத்தை பற்றி பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு பாதிரி செல்கிறார். பல்வேறு விஷயங்களை சொல்லிவிட்டு கடவுளின் குமாரர் இயேசு என்று அவர் அழுத்தமாக சொல்கிறார். அந்த நேரத்தில் அங்கிருந்த அறிஞர் அவரை எதிர்த்து கருத்துக்களை சொல்கிறார். ஆனால் அந்த அறிஞர் அவருடைய கருத்துக்கு முன்னால், வாதத்திற்கு முன்னால் நிற்க இயலவில்லை. பல்வேறு விஷயங்களை சொல்லி அவரை தட்டிவிட்டார். அந்த அறிஞரை இயலாமையில் ஆக்கினார். அப்பதான் அங்க இருந்த ஒரு கிராமவாசி, பழைய பத்திரிகையில் வந்த செய்தி, ஒரு கிராமவாசி இதை நான் பார்த்துக்கிறேன் கருத்து, நீங்க ஒதுங்கன்ட்டார். ஒதுங்கி அவரை பார்த்து கேட்டார், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவன் அவன் எவ்வளவு நாளாச்சு, அவருடைய ஆயுசு என்னன்னு கேட்டாங்க. என்னங்க கேக்குறீங்க, இறைவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அவனுக்கு போய் வயசு கேட்கிறீங்களேன்னு சொல்லி அவர் திரும்ப கேட்கிறார். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் அவனுக்கு எல்கை இல்லை. இவர் சொல்றாரு, எனக்கு 52 வயசு தான் ஆச்சு, எனக்கே 10 உள்ள இருக்குது, ஆனா ஆயிரத்திற்கும் கணக்கில்லாத காலங்கள் வாழக்கூடிய உங்க இறைவனுக்கு ஒரு உள்ளதானான்னு கேட்டார். ஒரு உள்ளதானா இன்னும் அதுக்கு மேல் பெறுவதற்கு இறைவனுக்கு சக்தி இல்லையா, மனம் இல்லையா? எத்தனை வகையான குயுக்திகளிலே மக்களிடத்திலே கொண்டு போய் இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை செய்தாலும் கூட அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு மகத்தான வலிமையை அல்லாஹு தாலா இஸ்லாத்திற்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நாம் எதையும் பார்த்து ஆஹா இப்படி செய்கிறார்களே, அப்படி செய்கிறார்களே, அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கிறார்களே, இப்படி திட்டமிடுகிறார்களே, பள்ளியை இடித்தும் காரியங்களை செய்கிறார்களே, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. சூரத்துல் மாயிதாவில் 3வது வசனம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். எல்லா காலத்திலும் நம்முடைய மனதில் வைக்க வேண்டிய ஒரு வசனம். அல்லாஹ் அந்த வசனத்திலே ஒரு தகவலையும் சொல்கிறான், ஒரு கட்டளையும் இடுகிறான். தகவல் என்னவென்று சொன்னால், அல் யௌம யஇஸல்லதீன கஃபரு மின் தீனிக்கும். மக்கமா இந்த ஆயத்து இறங்கிய காலம் ஸல்லல்லாஹு ஹஜ்ஜத்தில், அவருடைய புனிதமான அந்த ஹஜ்ஜினுடைய நேரத்தில் மக்கமா நகரத்திலே அரஃபாவிலே பெருவழியிலே கூடியிருந்த அந்த காலகட்டம். இன்றைய நாளில் அந்த காபிர்கள் எல்லாம் நிராசையாகி விட்டார்கள். இஸ்லாத்தை அழிப்பதற்கு, முஸ்லிம்களை அழிப்பதற்கு உலகத்தில் திட்டமிட்டவர்கள் எல்லாம் மக்காவில் ஒரு ஆள் இல்லாம ஆக்கணும் திட்டமிட்டவர்கள் இன்று அவர்களில் யாரும் மக்காவில் இல்லை. எனவே அவர்கள் நிராசையாகி விட்டார்கள். இந்த தீனை அழிக்க இனிமேல் இயலாது, முஸ்லிம்களை அழிப்பதற்கு இனிமேல் இயலாது என்று நிராசையாகிவிட்டார்கள் என்று ஒரு தகவலை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எப்படிப்பட்ட சதிகள் எல்லாம் நடந்தது பெருமக்களே! எப்படி உலகத்தில் அதிகமான சதிகளை சந்தித்த ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மாமனிதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நிறைய சதிகளை சந்திச்சாரு. ஆனால் இறுதியில் அவர்தான் மகத்தான வெற்றி பெற்றார்.
அவரை அடிக்க முயற்சி, கிணற்றிலே தூக்கி போட்டார்கள், சந்தையில் அடிமையாக விற்கப்பட்டார், பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது, சிறையிலே அடைக்கப்பட்டார், அவதூறுகள் எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இறுதியில் அவர் வெற்றி பெற்றார். குர்ஆன் அந்த சரித்திரத்தை சொல்லதை போல சதிகாரர்கள் எல்லாம் அவர் முன்னால் தலை குனிந்து நின்றார். அதே போல் islam த்திற்கு எதிரான முறையிலே யாரெல்லாம் நின்றார்களோ ஒன்று பணிந்தார்கள் அல்லது அவர்கள் கேவலப்பட்டார். இதுதான் விஷயம், இதுதான் உலகத்தினுடைய சரித்திரம். அல்லாஹ் தகவலை சொல்கிறான். அவர்கள் நிராசையாகிவிட்டார்கள், இனிமேல் ஒன்றும் செய்யலாம். இது நூர் அல்லாஹி பி அஃப்வாஹிஹிம், அல்லாஹ்வுடைய நூறானியத்தை என்ற இந்த islam த்தை வாயினால் ஊதி அணைத்து விடலாம் என்று திட்டமிடுகிறார்கள். அதற்காக சக்தியை பயன்படுத்துகிறார். அதற்காக வேண்டியுள்ள பல்வேறு விதமான சதிகளாக இந்த காலகட்டத்தில் நெருக்க போனா இந்த பிரச்சார யுக்திகளாக இருக்கக்கூடிய இந்த சாதனங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார், சாதனங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார். அருமையானவர்களே, ஆனால் islam எல்லா காலகட்டத்திலும் அதையெல்லாம் மிகைத்து நின்றது என்பதுதான் வரலாறு. இக்குல்லி உம்மத்தின் ஃபிரௌன், ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மத்தி அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் ஒரு எதிரியை, ஒரு ஃபிரௌனை தந்தான். என் சமூகத்திற்கு வாய்த்து ஃபிரௌன் அபூ ஜஹல்னு சொன்னாங்க. மார்க்கம் என்ன ஆனது தெரியுமா? அந்த அபூ ஜஹலுடைய மகன் ஹதரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுவாக மாறினார். குர்ஆனிலேயே பெயர் சொல்லப்பட்ட எதிரி தப்பத் யதா அபி லஹபின் வத்தப், அபூ லஹப் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயே பெயர் சொன்ன ஒரே ஒரு எதிரி. ஆனால் அல்லாஹ் தஆலா அவனுடைய நாட்டம் அந்த அபூ லஹபினுடைய மகள் துர்ரா ரலியல்லாஹு அன்ஹுவாக மாறினார். அதே போல் இஸ்லாமிய விரோதிகளிலே வலீத் இப்னு முகீரா கடும் விரோதி. வகாப குல்லு ஜப்பாரின் அனீத், பிடிவாதம் பிடித்த அடக்கியாளும் தன்மை கொண்ட அந்த வலீத் நஷ்டப்பட்டான் என்பதை அவனை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஆயத். ஆனால் அந்த வலீதினுடைய மகன்தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. islam எப்படிப்பட்ட இடங்களில் எப்படியெல்லாம் ஊடுருவி கொண்டிருந்தது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த காலகட்டத்தினுடைய வரலாறுகள் மாத்திரமல்ல, சமீபத்திய வரலாறு. சமீபத்திலே 2008 நடந்த ஒரு வரலாறு தான். சுவிட்சர்லாந்திலே டேனியல் ஸ்ட்ரைம் என்று ஒருவர், நல்ல பேச்சாளர். அவர் ஒரு சமூகத்தில ஒரு கூட்டத்தில் எழுந்திருச்சு நின்று பேசிட்டார் என்ன அவருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார். ஆற்றல் மிக்க பேச்சாளர், வலிமையான பேச்சாளர். சுவிட்சர்லாந்திலே islam த்திற்கு எதிராக அவர் ஒரு காரியத்தை கையில் எடுத்தார். பள்ளிகளிலே மினாராக்கள் வைக்கக்கூடாது, பள்ளிகளிலே மினாராக்கள் இருக்கக்கூடாது, அது நம்முடைய சர்ச்சுகளில் இருக்கக்கூடியதை விட பல இடங்களில் அழகாக இருக்கிறது, அதனால் வேண்டாம், எந்த பள்ளிகளிலும் மினாராக்கள் வைக்கக்கூடாது என்று ஒரு பிரச்சாரத்தை துவங்கினார். அருமையானவர்களே, மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார். எந்த அளவிற்கு அவருடைய பிரச்சாரத்தினுடைய வலிமைன்னு சொன்னா, மக்கள் ஆதரவை பெற்றார், அரசனுடைய ஆதரவை பெற்றார். அரசாங்கத்திலே இராணுவத்தினர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்குண்டான ஆளாகவும் அவர் நியமிக்கப்பட்டார். அரசாங்கத்திலே கடைசியிலே நாட்டிலே விவாதம் நடந்து அரசாட்சியிலே பாராளுமன்றத்திலே விவாதம் வந்தது, வேண்டுமா வேண்டாமா? சுவிட்சர்லாந்துல மொத்தம் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 6% தான். ஆனால் பாராளுமன்றத்திலே விவாதத்திற்கு வந்த பொழுது மினாராக்கள் வைக்க வேண்டுமா வேண்டாமா, நாட்டிலே ஒரு முடிவு செய்வோம் என்று பாராளுமன்றத்திலே விவாதம் வந்த பொழுது 46.5% மக்கள் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். மினாராக்கள் இருக்க வேண்டும். அதுக்கு மேல எதிர்த்திருந்தாலும் கூட 40க்கு மேல் இருந்தால் அதற்கு பிறகு அதை அவர்கள் கணக்கில் எடுக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே மினாராக்கள் தொடர்ந்தது. அது தொடர்ந்தது என்பது மாத்திரமல்ல, யார் இவ்வளவு கடுமையான பிரச்சாரம் செய்தாரோ அவரை பற்றி 2008 பிரான்சிலே உள்ள 20 என்று ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது, இந்த டேனியல் ஸ்ட்ரைன் என்பவர் islam ஆகிவிட்டார் செய்தி வந்துச்சு. சுவிட்சர்லாந்தில எல்லாம் ஆச்சரியமாக இந்த செய்தி பரப்பப்பட்டது. அவ்வளவு கடுமையான எதிரியாக இருந்தவர் அல்லவா, ஏன் இவர் இஸ்லாத்திற்கு வந்தார், உண்மைதானா? அவர் முன்னால் மைக்கை நீட்டினார். அவர் 2 வருஷ காலம் அமைதியாக இருந்தவர். அதற்கு பிறகு சொன்னார், ஆம், நான் islam ஆகிவிட்டேன் என்று சொன்னார். காரணம் என்னன்னு சொன்னா, நான் பிரச்சாரத்திலே மினாராக்கள் வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நான் முஸ்லிம்களுக்கு எதிராக இன்னும் என்னென்ன அவதூறுகளை சொல்லலாம் என்று குர்ஆனை பார்த்தேன், அதை ஆராய்ச்சி செய்தேன். அதை ஆராய்ச்சி செய்த நேரத்திலே அங்கு அன்பும் பிரியமும் தான் சொல்லப்பட்டதே தவிர எந்த விதமான விருப்பம் அதில் இல்லை என்பதை நான் கண்டுபிடித்தேன். எனவே உலகத்தில் தேவை என்பது அன்புதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை, குர்ஆனுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்கிறது. எனவே islam ஆகிவிட்டேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, எனவே எப்படிப்பட்டவர்களையும் மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது. எதிர்ப்பை வாழ்ந்ததுதான் islam. நாம் இப்படியெல்லாம் எதிர்ப்பு வருதே, அரசாங்கமே முன்னால் இருக்கிறதே, மத்திய அரசத்தினுடைய அத்தனை லீவ் விடுறாங்களே, இதை செய்யறாங்களே, அதை செய்யறாங்களே. அல்லாஹ் சொன்னான், ஃபலா தக்ஷௌ. அதுக்கு அடுத்து ஒரு கட்டளையை சொல்கிறான், அதற்கடுத்து ஒரு கட்டளையை சொல்கிறான். அந்த கட்டளையில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபலா தக்ஷௌ, யாரை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம்.
யாரை பற்றியும் ரப்பினுடைய வார்த்தை ஃபலா தக்ஷௌஹும், அவர்களை பற்றி நீங்கள் பயப்படாதீர்கள். ஆனால் islam தினுடைய வலிமையும் உங்களுடைய கண்ணியமும் மேன்மையும் நிலைநிறுத்தப்பட வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா வக்ஷௌனி, என்ன பயப்படுங்கள். அல்லாஹ் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், ரகசிய வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் நீதியை நிலைநிறுத்துங்கள். என்னை பயந்து வாழுங்கள். அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் உங்கள் காரியத்திலே. லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், குர்ஆன் சொல்கிறது. நீங்கள் சரியாக இருந்தால் யாருடைய வழிகட்டவருடைய வழிகேடு உங்களை ஒண்ணும் செய்யாதுங்கிறான். லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும். நீங்க நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி நிம்மதி துன்யால யார்ட்டையும் கிடையாது. துன்யால எல்லாத்துலயும் கவலை இருக்கதான் செய்யுது. சொர்க்கத்துக்கு போனாதான் கவலை இல்லாத வாழ்க்கை. கவலை இருக்கும். ஆனால் அருமையானவர்களே, ஒப்பிடும் பொழுது muslim காலத்தில் இருப்பதை போல பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நிம்மதி என்று பார்த்தால், வாழ்க்கையிலே தெளிவான வழிகாட்டுதல் என்று பார்த்தால், ஆதாரபூர்வமான சரித்திரம் என்று பார்த்தால், தெளிந்த கொள்கைகள் என்று பார்த்தால், ஒரு உன்னதமான வழிகாட்டுதலும் தெளிந்த ஒரு நடைமுறையும் இருப்பது islam த்தில் தான். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை பலா தக்ஷௌஹும், எல்லா காலகட்டத்திற்கும் தான், எல்லா நாட்டிற்கும் தான், எல்லா காலகட்டத்திற்கும். பலா தக்ஷௌஹும், நீங்கள் யாரை நினைத்தும் பயப்பட வேண்டாம். வக்ஷௌனி, என்னை பயப்படுங்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்வு என்பதை அல்லாஹ் தஆலா அழுத்தமாக சொல்லி காட்டுகிறான். ரப்பு அவனை புரியும் நசீபை தந்தருள்வானா. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ரகசிய வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் அல்லாஹுவை பயந்து நீதியோடு வாழக்கூடிய உன்னதமான நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லோரையும் கபூல் செய்தருள்வானா. islam திற்கு எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா விதமான சதிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா இந்த சமூகத்தையும் நாட்டையும் பாதுகாத்தருள் புரிவானா. islam திற்கு எதிராக எண்ணக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஒன்று அவர்களுக்கு islam தினுடைய கண்ணியத்தை ஏற்படுத்தி ஈமானுடைய பிரகாசத்தை தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் தீனுக்கு எதிராக இருந்தவர்களுக்கு ஏற்பட்ட முடிவுகளை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று துஆ செய்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.